ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியை ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலருக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். நவகிரகங்களினுடைய கதிரலைகளினுடைய தாக்கம் இல்லாமல் இந்த பூமியில் அல்லது இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு துகள்களும் எந்த ஒரு உயிர்களும் எந்த ஒரு தாவரங்களும் எந்த ஒரு அசைவுகளும் இல்லாமல் போய்விடும் என்பதை கருத்தில் கொண்டு ஜோதிடத்தை பார்ப்போமானால், இந்த ஜோதிடத்தால் சொல்ல இயலாத ஒன்று இருக்குமானால் அது நமக்கு போதிய அனுபவமும் அறிவும் இல்லை என்பதை அடையாளம் காட்டக்கூடிய செயலாகவே இருக்கும் என்பதில் மாற்று கருத்திருக்க முடியாது. இதுவரை தொடர் காணொளிகளாக கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் தியாகராஜசேகரம் என்ற நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளிவந்த நூல். நூறு வருடத்தை கடந்து அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் இன்றும் நடைமுறைக்கு ஒத்துப்போகிறது என்பதை அறியும் பொழுது சற்று ஆச்சரியமாக இருக்கிறது. அதில் வரக்கூடிய ஒன்பது ஒன்பதாம் பாவகம் சம்பந்தப்பட்ட பலன்களையே இந்த காணொலி உங்களுக்கு தருகிறது. ஒன்பதாம் இடம் என்று பார்க்கும் பொழுது லக்னத்திற்கு அது ஒன்பதாவது பாக்கியம். அந்த வகையில் பார்க்கும்போது கௌரவம், மரியாதை, செல்வாக்கு, அந்தஸ்து, தொலைதூர பயணம், அதனால் வரக்கூடிய தனம், தானியம் போன்றவைகளை அடையாளம் காட்டக்கூடிய ஒரு அற்புதமான திரிகோணம் என்று சொல்லும் பொழுது இது மறுக்க முடியாது. இதனால் செல்வம் செல்வாக்கு பெரிதாக ஒன்றும் சேருவதில்லை. ஆனால் கௌரவமும் மரியாதையும் அண்ணாந்து பார்க்கும் உயரத்துக்கு கொண்டு செல்லும் என்பதில் மாற்ற கருத்தில்லை. அதே சமயத்தில் இரண்டாம் இடத்துக்கு அது எட்டாம் இடம் என்று பார்க்கும் பொழுது பொருளாதார விஷயத்தில் ஏற்ற இறக்கத்தை கொடுத்து விடுகிறது அல்லது பொருளாதாரம் இடம் தெரியாத இடத்தில் சிக்கிக்கொண்டு சின்னப்பட்டு விடுகிறது என்பது நடைமுறையில் காணப்படுகிறது. நாலாம் இடம் என்று பார்க்கும் பொழுது வண்டி, வாகனங்கள், போக்குவரத்து, மனை மனைவியினுடைய ஜீவனம் மற்றும் தாயினுடைய உடல்நலம், அடுத்து நமது இந்த ஜாதகனின் உடல்நலம் சார்ந்த தகவல்களை இது தெரியப்படுத்துகிறது. இந்த ஒன்பதாம் இடத்தில் நிற்கக்கூடிய கிரகம் எதுவாக இருந்தாலும் அது சுக்கிரனுக்கும் புதனுக்கும் பகை கிரகங்களாக இருக்கும் பட்சத்தில் வர்த்தகத்தில் பலமான பாதிப்பை தந்து விடுகிறது. கணித பதிவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவமானங்களையும் சங்கடங்களையும் தந்து விடுகிறது. மோட்டார் வண்டி வாகனங்களில் விபத்துக்களையும் சிரமங்களையும் தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காணப்படுகிறது. தாயினுடைய உடல்நலத்தில் ஏற்றத்தை தந்து விடுகிறது. மனநலத்திலேயும் ஏற்றத்தை தந்து விடுகிறது என்பது கண்கூடாக பார்க்க முடிகிறது. அடுத்து குழந்தைகளுக்கு அவர்களுடைய ஞாபக சக்தி மூலம் அவர்களுடைய கௌரவமும் சந்தோஷமும் மரியாதையும் வெளிப்படுத்தக்கூடிய அல்லது வெளிப்படக்கூடிய காலம் என்பதில் மாற்று கருத்திருக்க முடியாது. அடுத்து எதிரியனுடைய செல்வம் செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பான வளர்ச்சியை தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு மூன்றாம் இடம் என்று பார்க்கும் பொழுது அது பலமான ஏற்ற இறக்கங்களை தந்து விடுகிறது என்பதில் மாற்று கருத்தில்லை.
அதே சமயத்தில் அவ்வாழ்க்கை துணையினுடைய யதார்த்த நிலை வெளிச்சத்துக்கு வரக்கூடிய தன்மை உள்ள காலம் இது. எட்டாம் இடத்துக்கு இரண்டாம் இடம் என்று பார்க்கும்போது ஆயுளும் மரியாதையும் செல்வாக்கும் திடீர் அதிர்ஷ்டமும் ஏற்படக்கூடிய காலம் என்பதில் மாற்று கருத்திருக்க முடியாது. அதே சமயத்தில் பத்தாம் இடத்துக்கு இது பன்னிரெண்டாம் இடம் என்று பார்க்கும் பொழுது இதுவரையில் தொடர்ந்து செய்து வந்த செய்து வந்த வர்த்தகத்தில் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அல்லது நஷ்டம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கூட்டுத் தொழிலாக இருக்கும் பட்சத்தில் கூட்டாளியின் மூலம் நாம் ஏமாற்றப்பட போகிறோம் அல்லது அக்கூட்டாளியை விட்டு வெளியில் வரப்போகிறோம் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். இது இல்லாமல் வாழ்க்கை துணையனுடைய தாயினுடைய உடல்நலம், கௌரவம், மரியாதை, செல்வாக்கு இது எல்லாம் விரயத்திற்குரிய சந்தர்ப்ப சூழ்நிலையை தந்துவிடுகிறது என்பது மாற்று கருத்துக்கு இடமில்லை. மூத்த சகோதரஸ்தானமான பதினோராம் இடத்துக்கு இந்த இடம் பதினோராம் இடம் என்று பார்க்கும் பொழுது தாய்மாமனுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தையும் செல்வாக்கையும் தந்து விடுகிறது. அதே சமயத்தில் சித்தப்பா சின்னம்மா வகைரா இருக்கிற இருப்பவர்களுக்கு செல்வம் செல்வாக்குகளை தந்து விடுகிறது. நமது குருமார்கள் ஆசிரியர்கள் என்று தன்மையுள்ளவர்களுக்கு நாம் அதிக மரியாதையையும் கௌரவத்தையும் அளிக்கக்கூடிய அற்புதமான காலமாக இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. பன்னிரெண்டாம் இடத்துக்கு இந்த ஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று பார்க்கும் பொழுது மருத்துவ ரீதியாக வெளியில் வருவதற்கும் மருந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக உதவி செய்வதற்கும் இது உகந்த காலமாக அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. சரி, இதுவரை ஒவ்வொரு ஜாதகத்திலே ஒரு பாவத்தினுடைய தசாபுத்தி நடக்கும் பட்சத்தில் அதற்கு ஒன்று நான்கு ஏழு பத்து செல்வம் செல்வாக்கை தருகிறது, ஒன்று ஐந்து ஒன்பது கௌரவம் மரியாதையும் அள்ளித் தருகிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. இதை சற்று உற்று கவனித்தோமானால் அனைத்தும் உண்மை என்பதை உணர முடியும். அடுத்து இந்த ஒன்பதாம் இடத்தில் ஒரு கிரகம் நிற்கும் பட்சத்தில் அந்த ஒன்பதாம் கிரகத்துக்கு, அதாவது அந்த ஸ்தானத்திற்கு அதற்கு காரகம் என்று ஒன்று இருக்கிறது, அதுக்கு காரகாதிபதி என்று ஒன்று இருக்கிறார். இது தந்தையினுடைய ஸ்தானம், தாய்மாமனுக்கு தாய்மாமனுடைய ஸ்தானம். அதே சமயத்தில் நம்ம குழந்தைகளுக்கு இது தாய்மாமனுடைய ஸ்தானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது இல்லாமல் குழந்தைகளுக்கு அவர்களுடைய திறமையும் வெளிச்சத்துக்கும் அடையாளம் வரக்கூடிய அல்லது அடையாளம் தெரியக்கூடிய ஒரு அற்புதமான பாவம் என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்த இடத்தில் சூரியன் இருக்கும் பட்சத்தில் தர்ம சிந்தனை உடையவன், பூமி உடையவன், தபசியாக இருப்பான், அல்ப பாக்கியம் உண்டு, நல்ல குணம் உண்டு, சுகம் உண்டு, தகப்பன் திரவியத்தால் ஜீவன் ஜீவித்திருப்பான், கழகப்பிரியன், கிராந்தி ரோகம் உண்டு, வியாபாரம் செய்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு சூரியனிருந்து சனி செவ்வாய் ராகுவனுடைய சம்பந்தம் ஏற்படும் பட்சத்தில் தந்தைக்கு பலமான பாதிப்புகளையும் சங்கடங்களையும் தந்து விடுகிறது. அது மட்டுமில்லாமல் ஒன்பதாம் இடத்துக்குரிய கிரகம் எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிட அந்த இடத்தில் நின்று பாபக்கிரகங்கள் சம்பந்தப்பட்டால் தந்தையினுடைய நலத்துக்கு தீங்கு அமைகிறது. சுபகிரகங்கள் சம்பந்தப்பட்டால் தந்தை வலுவாகவும் பொருளாதார சேமிப்பு உள்ளவராகவும் கடின உழைப்பு உள்ளவராகவும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ஒன்பதாம் இடத்தில் சந்திரன் இருக்கும் பட்சத்தில் நல்ல சுக சரீரம் உள்ளவன், புத்திமான், ஆலயம் காலயம் குளம் வெட்டுவான், பிரதிஷ்டை பண்ணுவான், தன தானியமுடையவன், சுக கர்மங்கள் உண்டு, நினைத்த காரியம் சித்தியுண்டு, நல்ல புத்திரன் உண்டு, வெகு பாக்கியவான், குருவையும் பிதாவையும் பூசிக்கக்கூடிய தன்மை உண்டு, வாணிப பலனுண்டு, சூரன் அற்ப ஆயில் பா பிரபல பாலாரிஷ்டத்தில் இவர்கள் பிறந்திருக்க பட்சத்தில் இவருக்கு பாலாரிஷ்டம் ஏற்படுகிறது. தப்பினால் சுகமுண்டு, பாவங்களை வெள்ள வெல்லத்தக்கவன், செல்வம் உண்டு, தேவதா பக்தி உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் தெய்வ பக்தி இல்லாதவன், பிதுர்ரோகம் உண்டு, சேவக விருத்தி கொண்டவன், கொடூரன், வியாபாரம் உள்ளவன், பாக்கிய தாசம் பாக்கிய நாசம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது காலபுருஷனுக்கு எட்டாம் இடத்துக்குரிய செவ்வாய் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்தில் நின்றால் அது சார்ந்த பலன்களை இந்த பதிவு வெளிப்படுத்தியிருக்கிறது. ஆனால் அப்படி இல்லை, இது மேசலக்கணத்துக்கு மட்டும் உரியது என்பதை கருத்தில் கொண்டு ஜாதகங்களை பாருங்கள் அல்லது உங்களுடைய ஜாதகங்களை கவனித்து பாருங்கள். நிறைய விஷயங்கள் புலப்படும். புதன் இருக்கும் பட்சத்தில் வெகு ஜ ஜனன் ஜனமுடையவன், திரவியம் உண்டு, வித்தை உண்டு, ஆச்சாரம் உண்டு, தர்ம சிந்தனை உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்பதாவது இடத்தில் குரு இருக்கும் பட்சத்தில் தர்ம கர்மமுள்ளவன், சுபமுடையவன், விரதமுடையவன், யோகம் அனுஷ்டானமுள்ளவன், தான தர்மமுள்ளவன், தன கர்த்தானாவான், பிதுர் தீர்க்காயில், ராஜ சமூக மந்திரியாவான், ஆச்சார தீர்க்காயில் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சுக்கிரன் இருக்கும் பட்சத்தில் தர்மகுணவான், ஞானவான், தபஷி, அனுஷ்டானமுள்ளவன், சுபகாரியமுடையவன், குரு விசுவாசமுள்ளவன், பிதுர் தேவதையை பூஜிப்பான், பாக்கியமுள்ளவன், நல்ல ஸ்திரீயும் பெரும் புகழும் உண்டு, தர்ம சிந்தனையுடையவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சனி இருக்கும் பட்சத்தில் கோவில் திருப்பணி செய்வான், குளம் வெட்டி கட்டி வைப்பான், மாதுர் பேடை உண்டு, நந்தவனம் பிரதிஷ்டை செய்வான், அதே மாதிரி சுபகாரியங்களை செய்து வைப்பான். ஸ்திரீ நாசம் பாக்கிய பூச்சியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே சனி இருக்கும் பட்சத்தில் காவல் தெய்வங்களுக்கு இவர்கள் வேண்டுதல் வைக்கிறார்கள், நிறைவேறுகிறார் நிறைவேறுகிறது. அதற்காக வேண்டுதலை செலுத்துகிறார்கள். அதன் மூலம் அவர்களுக்கு ஒரு கௌரவமும் மரியாதையும் செல்வாக்கும் ஏற்படுகிறது. அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தில் சனி இருந்து அந்த ஒன்பதாம் இடத்து ஒன்பதாம் இடம் சனிக்கு உகந்த இடமாக இருக்கும் பட்சத்தில் குலதெய்வ கோயிலில் அவருக்கு ஒரு பெரும் கௌரவமும் மரியாதையும் இருக்கிறது. பெரும் பொறுப்பில் இருப்பவர்களையும் நாம் கவனித்திருக்கிறோம். ராகு கேது இருக்கும் பட்சத்தில் பெண்ஜாதி வசமாவான், புத்திரன் பூச்சியம், சூஸ்திர சம்பிரதாயமுடையவன், சேவகாவிருத்தியுடையவன், தர்ம சிந்தனை இல்லாதவன், ஸ்திரீ தோஷம், பாக்கிய நாசம், பிதுர் தோஷம் உண்டு. ஒன்பதில் சுக்கிரன் குரு இருக்கும் பட்சத்தில் ஞான உபதோ ஞான உபதேசம் செய்வான், ராஜயோகம் உண்டு, தீர்க்க ஆயுள் உண்டு. ஒன்பது குடையவன் ஒன்பது மூன்று ஒன்றில் சூரியனுடன் நிற்க பித்ருக்கு தோஷம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சூரியன் ஆறுக்கு அதிபனுடன் கூடி ஒன்பதில் நிற்க தத்துபுத்திரனாவான். சந்திரன் செவ்வாய் இருந்தால் பிதாவுக்கு உஷ்ணவியாதி உண்டு. ஒன்பதில் கேது இருந்து சூரியன் சனி பார்த்தால் வெகு பாக்கியம் உண்டு. செவ்வாய் புதன் பார்த்தால் யோகமுள்ளவன். அதே சமயத்தில் ஒன்பதில் கேது இருந்து ஒன்பது குடையவன் சூரியன் சனி சம்பந்தப்பட்டிருந்தால் இவருக்கு தந்தையின் மூலம் தான சொத்து வருகிறது. அதே சமயத்தில் இவர்களுக்கு தந்தை வழி சொந்தங்களின் மூலம் இருந்தும் தான சொத்து வருகிறதை நடைமுறையில் பார்க்கப்படுகிறது. சந்திரன் புதன் நிற்க தர்ம சிந்தனையாக இருப்பார், திரவியம் உண்டு. ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் வியாழன் புதன் இருந்தால் அந்த ராசிக்கு அதிபதி உச்சனாக இருந்தால் புதன் திசை புத்தியில் பூர்வதனம் புதையல் எடுப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்பதில் ராகு தனித்திருந்து ஆட்சி ஆட்சி கிரகம் ஆயுட்கிரகம் பலமாயிருந்தால் சாதகனுக்கு புதன் திசை வந்தால் பித்திருக்கு மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தந்தைக்கு கண்டமும் மரணமும் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவும் காலபுருஷனுக்கு மூன்று ஒன்பதுக்குரியவர்களை மனதில் கொண்டு அல்லது கருத்தில் கொண்டு எழுதப்பட்ட தகவல்கள். சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமல் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.